அங்கே போட்டு வச்சுருக்கேன் உங்கள் அப்பாவுக்கு. பிறகு எடுத்து கொடுத்துறியா? ம்.
ம்.
நல்லா இருக்கா?
ம்.
நான் உனக்காக தான் தேங்காய் போடுறதில்ல.
தேனா?
தேங்காய்.
ம், நல்லா.
இன்றைக்கி எனக்கு ரெஸ்ட்டே இல்லை, அவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் தெரியுமா காலையிலேருந்து.
ஏன்?
அதான் சொல்கிறேன்ல.
ம்.
நீ இந்த ரீத்து வச்சுக்கிறியாமே?
சால கருவாடு இருக்கு சொன்னல.
ஆமாம் இருக்கு. நாளைக்கு எப்போ கிளம்புவ?
இருக்கு இல்லையா? என்ன இருக்கு ரீத்? ம்.
நாளைக்கு எப்போ கிளம்புவ?
காலையில் ஒரு 9-10 மணி.
9-10 மணிக்கா?
ம்.
அப்போ பிரியாணி?
அதுவும் காலையில் தான் போகணும். நான் அப்போ தான் அங்கே 2 மணிக்கு முன்னாடி சாப்பிடுவேன். 2 மணிக்காச்சும் 10 மணிக்கு கிளம்புனா தான்.
அதுக்குள்ளே உங்கள் அப்பா பிரியாணி பண்ணிடுமோ? எங்கே முக்கால்வாசி வேலை நம்ம பார்க்கணும்.
மதியம் கடிச்சிட்டு இருக்கு.
வா இல்லையா?
இல்லை. ஏதோ கருக்கு முறுக்குன்னு கேட்குது.
இல்லை, எல்லாரும் சங்கத்தை கலைச்சாச்சோ?
ம்.
உங்கள் அப்பா எங்கே போச்சு?
படு.
என்ன வாங்கிறதுக்கு?
என்ன வாங்குறது?
ரொம்ப அட்டகாசம் பண்ணுது எல்லா குட்டிகளும்.
லைவுக்கு வர்றாங்க, ஆனால் யாருமே எதுவுமே பேசுகிறதில்ல. இன்னும் பயிற்சி வேண்டுமோ எனக்கு? ஹாய் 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 மட்டும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் வராது. ஒருவேளை எனக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் எதுவும் காட்ட மாட்டேங்குதோ? ஃபேஸா அப்படின்னா என்னதுப்பா? ஹாய்க்கு அடுத்து ஃபேஸ் தான் வருது. ஏதாவது நாட்டு நடப்பை பற்றி பேசுவாங்கன்னு பார்த்தா ஹாய் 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 இப்படியே ஒரு மணி நேரம் லைவில் சொல்லிகிட்டு இருக்கணும். ஹாய் ஹாய். இந்த படம் இருக்குல்ல, காதலுக்கு மரியாதை, அந்த அதில் வந்து ஃபஸ்ட்டு சீன் வந்து அந்த சாலினி விஜயும் மீட் பண்ணும்போது
ம். ம்.
ஹாய் ஹாய் அது மட்டுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ம். ஏன்?
ஃபஸ்ட் டைம் ஒருத்தங்களை பார்க்கும்போது அதை தான் சொல்ல முடியும்.
நானா இருந்தா என்ன தெரியுமா சொல்லுவேன்?
ஆமாம், பார்த்த உடனே அப்புறம் என்ன வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
பின்ன ஹாய் ஹாய்னே சொல்லிட்டு, பின்ன எந்த ஊரு, என்ன படிக்கிறீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்பேன்.
அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க.
நான் கேட்பேன்.
போ. ஆ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே.
உங்கள் அப்பா கடைக்கு போச்சா இல்லைன்னா கடையை விலைக்கு வாங்க போச்சா? தேட்டர் கடை தானே.
கூட்டமாக இருந்துச்சு வரும்போதே.
உங்கள் அப்பா சொல்லும், நான் போய் நின்ன உடனே எனக்கு தான் ஃபஸ்ட்டு தருவான் அப்படின்னு சொல்லும். ஆனால் ஒரு நாள் உங்கள் அப்பா கூட போய் நின்று பார்க்குறேன், லாஸ்ட்டாக கொடுத்தான். ஃபஸ்ட்டு யார் வராங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே. இந்த சில பேர் டெக்னிக் வச்சுருக்காங்க, எப்படி தெரியுமா?
ம்.
அண்ணே ஒரே ஒரு பொருள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போவாங்க. ஒன்று தானே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போட ஆரம்பிச்சிருவாங்களா?
ம். ம்.
அப்புறம் பார்த்தா 500 ரூவா 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறது.
அது கடைக்காரனுக்கு லாபம் தானே.
நம்ம மட்டும் நம்ம பேன்னு முடிச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே நம்ம தான் ஒன்றோ ரெண்டோ வாங்க போயிருப்போம்.
கடைக்காரனுக்கு
ஆனால் நான் திட்டி விட்டுருவேன். என்ன எங்களை பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
கேன மாதிரி தெரிலமா, கேன் மாதிரி தெரியுது.
தண்ணி கேன்.
ஆமா.
நான் படிக்கலை, நான் வந்து ஹோம் மேக்கர். என் பொண்ணுங்க தான் படிச்சிட்ருக்காங்க.
ஐயா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இப்போ நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத கேட்கல. இல்லை, அவங்க என்கிட்ட கேட்டாங்க என்ன படிக்கிறீங்கன்னு.
ம்.
நான் தான் சொன்னேன்ல காலையில் வாங்கிக்கலான்னு. இப்போ என்ன அவசரம்?
என்னது?
பொருள் தான்
விடிய காலையில வேணும்.
பிரியாணிக்கா?
ம்.
இப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்துடுமா? இப்போவே சொல்லிட்டேன், எல்லா வேலையும் என்ன பார்க்க சொல்லிவிட்டு லாஸ்ட்டில் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
அடிக்கடி நீ வேலையே செய்ய வேண்டாம், ரெஸ்ட் எடு.
நான் சொன்னாலும் செய்ய போகிறதில்ல, எனக்கு முடியலை. ஃபேஸு என்னப்பா, ஃபேஸில் என்ன இருக்குது? எனக்கு ஃபேஸே இல்லை, நான் ஒரு ஏலியன் போதுமா?
முள்ளா இருக்கு சாலையில.
சாலை மீன்.
ஃபுல்லா முள்ளு. இங்க பாரு.
ஆமாம், ஏலியன் தான்.
இரு.
அது ஓரமாக வச்சிரு.
ஃபுல்லா முள்ளு முள்ளா வருது.
ம்.
எதுக்கு thanks? நான் என்ன சொல்லிட்டேன்? கொஞ்சம் பாருமா. என்னோட பேர் மெர்சி. என்னாச்சு? பட்டுக்குட்டிகளின் பரிதாபங்கள். ஆ, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மேடம்ங்கிறதெல்லாம் ஒரு பெரிய வார்த்தை. சிஸ்டர்னே சொல்லுங்களேன். ஏன்ப்பா சாப்பிடல? டைம் ஆச்சு. ஆமாம், அங்கே மழை இருந்துச்சா சரவணா?
ஃபுல் மழை.
ஆ, அப்படியா?
ம்.
அங்கேயே இருந்துச்சு. நான் அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஆனால் அதை கேட்காம வேறு.
ஓ, நீ இங்கே சொல்ல, திருநெல்வேலியில இல்ல.
நான் அதை தானே கேட்டேன்.
நான் கேரளா நினச்சிட்டு இருந்தேன்.
ம். Good night. ஓ, சரி சரி சரி. Good night. Like போட்டது யாருன்னு தெரியல, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. First like, thank you. Like போட்டது பாயா இல்லைனா பாய் பை? ஓ, நீங்கள் தானா? அப்போ ரொம்ப நன்றி ஆனந்த். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, நானும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். Thank you, thank you, thank you. எனக்கு வேறு வழியே இல்லை, லைவை முடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நாளைக்கு வரேன், பேசலாம். பாய். சாப்பிடுங்கப்பா ஃபஸ்ட்டு. பாய் பாய்.